ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் 12 ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். மிதுன ராசி நேயர்களை, மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு? இந்த சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள்லாம் இந்த வாரத்தில் சில விஷயங்கள்லாம் வந்து போனாலும் மன சஞ்சலமாகவே தான் இருக்கு, மன உளைச்சலாகவே தான் இருக்கு சில நேரத்தில் இந்த வாரத்தில். ஏன்னா திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சில சில மன உளைச்சல்கள் இருக்குது, மன குழப்பங்கள் இருக்குது. செய்யலாமா வேண்டாமா, இவனை நம்பலாமா வேண்டாமா, நம்பினா நமக்கு ஏதாவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்கள் இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையான வாரமாக இருக்குது. பெண்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிட்டு பிரச்சனை வந்து அதை சால்வ் பண்ணுறதுக்கு 2 பேர், இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். என்னென்ன மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது சில நேரத்தில் விதி வழி எதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னு சொன்னால் குழப்பமாக இருக்கா, அதை அப்படியே நிப்பாட்டி வைங்க. குழப்பமாக இருக்குது, செய்யலாம், ரெண்டு மனசாக இருக்குன்னு நிப்பாட்டி வைங்க. மனம் தெளிவுபடும் போது சில விஷயத்தை செய்தால் உங்களுக்கு நல்லது. கம்யூனிகேஷன் பவர் அதிகரிக்கும் உங்களுக்கு. வேலைகளில் ஒரு ஸ்மூத் ப்ராக்ரஸ் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. ஆனால் ஓவர் திங்கிங் தவிர்க்கிறது நல்லது. நல்ல முடிவுகள், அதே போல் தொடர்புகள் மூலம் நல்ல ஒரு லாபம், வியாபாரத்தில் நல்ல தொடர்புகள் இருக்கா, நல்ல மாற்றங்கள், இது எல்லாமே இருக்கும். செலவு அதிகரிக்கும். சாணியர்னு முடஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு, 100 ரூபா செலவு, கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நகையை அடமானம் வைக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் வீடு அடமானம் வச்சு ஏதாவது ஒரு கடன் அடைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். சில நேரத்தில் மனைவி ஒத்து வர மாட்டாங்க, சில நேரத்தில் கணவர் ஒத்து வர மாட்டாங்க.
ரெண்டு பேருமே ஒத்து வரும்போது அந்த இடத்துல பிரிதல் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒத்து வரும்போது அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிதல் வந்துடும். தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து, தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும். ஆனால் புதிய ப்ராஜெக்ட்லாம் அப்ரூவல் ஆகிறதுக்கு சில நிறைய நல்ல விஷயங்களை இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். குடும்பத்தில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இந்த வாரம் கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அன்பை அதிகரித்து வாழற வாழ்க்கை சுபமாக இருக்கும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறது. அதே போல் இந்த வார ராசி பலன்கள் சொல்கிறது. அதே போல் வந்து சொத்து வாங்கும் சிந்தனை அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏதாவது இடம் வாங்கலாமா, ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வண்டி 2 வீலர் 4 வீலர் வாங்குறதுக்கான யோகா அம்சங்கள்லாம் இருக்கும். அதே போல் நரம்பு தொடர்பான உடல்நிலை பாதிப்பு தொடர்பான சில விஷயங்கள் வரும். சில பேருக்கு இந்த வாரத்தில் மிதுன ராசியில் ஆண் பெண் உடலில் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கோ ஹாஸ்பிட்டாலிட்டி 3 நாள் 4 நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். குழந்தையை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். குழந்தைக்கு என்ன சில மாற்றம் காரணமாக குழந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு வரும். குழந்தைக்கு மிதுன ராசியாக இருப்பினும் குழந்தைக்கு அந்த ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. பைக் ரைடெல்லாம் போறீங்க அப்படின்னு சொன்னால் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. அதே போல் வந்து புதன்கிழமை இல்லைன்னா இந்த வார ராசி பலன்கிறதுனால புதன்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஒரு 2 நெய் தீபம் ஏற்றி அந்த வாரத்துக்கு உண்டான வழிபாடை செய்யுங்க. உங்க வீட்டு பக்கத்திலே இருக்கும் நவகிரக கோவில்லாம் இல்லாமல் இருக்காது. புதனுக்கும் ராகுக்கும் விளக்கு ஏற்றுங்க. ஸோ சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பெண்கள் எச்சரிக்கையாக இருங்க. பண விஷயத்தில் கெட்ட பேர் வரத்துக்கு இந்த வாரத்தில் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து ஷேர் மார்க்கெட்டில் மற்ற விஷயத்தில் பண முதலீடு அகலக்கால் வைக்கிறது அப்படிங்கிறது வேண்டாம். எதில் செய்தால் நல்லதோ அதை மட்டும் பண்ணுங்க. மனம் குழப்பம் அடைகிறது, தெளிவான சிந்தனை வேண்டும். நிறைய நற்காரியங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் நன்னா இருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பொறுமையாக இருங்க. சுபம்.